அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDINFOTECH. நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சது, நம்ம எல்லாருக்கும் ஒரு அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் காலியாக இருக்கக்கூடிய ஆய்வக உதவியாளர் பணியிடங்களுக்கு அதுக்கான அதை வந்து ஃபில் பண்ணுறதுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது இப்போ நமக்கு கிடைச்சது தான் ரொம்ப லேட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இது கொடுத்து இப்போ வந்து ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. 30/1/2024 இதுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஃபில்லிங் லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 28/2/2024, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி தமிழ்நாடு அரசு ஆய்வக உதவியாளர் இதுக்கான பணி. இதில் வந்து என்னென்ன பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, மொத்த பணியிடங்கள் வந்து 25 காலி பணியிடங்கள் இருக்குது. ஆய்வக உதவியாளர் இது ஒரே ரேஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன உங்களுக்கு போஸ்ட்னா இளநிலை உதவியாளர் அப்படிங்கக்கூடிய போஸ்ட்டுக்கு வருது. இதில் நமக்கு என்ன கல்வி தகுதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, கல்வி தகுதியை பொறுத்தவரையிலும் +2ல நீங்கள் இயற்பியல், வேதியியல், உயிரியல், தாவரவியல் அண்டு விலங்கியல் பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இது வந்து கல்வி தகுதியாக இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு போதும். அதே போல் சம்பள விபரத்தை பார்த்தோம்னா குறைந்தபட்சம் 19,500லிருந்து அதிகபட்சம் 71,900 ரூபாய் வரலும் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியில் +2ல இந்த பிரிவில் நீங்கள் படிச்சிருக்கணும். ப்ளஸ் எனி டிகிரி உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். எனி டிகிரி, அது சயின்ஸ் சம்மந்தப்பட்ட டிகிரியாக இருந்தால் இன்னும் உங்களுக்கு கூடுதல் வாய்ப்புகள் உண்டு. சயின்ஸ் சம்பந்தப்பட்ட லேபரேட்டரி சம்பந்தப்பட்ட ஒரு கல்வியாக இருந்தால் கூடுதல் வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆக பேசிக் இந்த +2 இந்த குரூப்பில் இருக்கணும். அதிகபட்சமான உங்களுடைய டிகிரியில் சயின்ஸ் பேஸாக இருந்தால் இன்னும் உங்களுக்கு ஒரு சிறப்பு. வயது வரம்பை பொறுத்தவரையிலும் இந்த பணியிடத்துக்கு எந்த விதமான வயது வரம்பு, அதிகபட்ச வயது வரம்பு குறிப்பிடலை. ஆக எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இதில் வந்து காட்டுது. இதுக்கான எப்படி அப்ளை பண்ணணும், இதுக்கு எப்படி நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறது நாம் வந்து உங்களுக்கு அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறோம். எந்த அப்ளிகேஷன் நீங்கள் வந்து ஃபில் பண்ண வேண்டிய லிங்க்கும் கொடுக்குறோம். அந்த லிங்க்லேருந்து நீங்கள் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க் கொடுக்குறோம். அதுலேருந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதே போல் இதுக்கு விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதாவது பதிவு கட்டணம் 150, தேர்வு கட்டணம் 100 ரூபாய். பதிவு கட்டணமாக 150, தேர்வு கட்டணமாக 100 ரூபாயும் செலுத்தணும். சிறப்பு பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. அது சிறப்பு பிரிவினர்கள் நீங்கள் அங்கே உள்ள போகும்போது உங்களுக்கு வந்து காட்டும். உங்களுடைய இதை நம்ம வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதை கொடுக்கும்போது காட்டும். இது எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம இடையே சொன்ன மாதிரி அதுக்கான அந்த லிங்க் வந்து உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லிங்க்லேருந்து நீங்கள் வந்து உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதுக்கு எப்படி எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இது ஃபுல்லாகவே TNPSC எக்ஸாமில் வர்றது. இந்த எக்ஸாமை பொறுத்தவரையிலும் பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பகுதியாக இருக்கும். பார்ட் 1, பார்ட் 2. அதான் இதில் வந்து பார்ட் ஏ அண்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பகுதி ஆ, பகுதி ஆவண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ரெண்டு பார்ட்லேருந்து நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து வரும். இதில் வந்து பகுதி பார்ட் ஏவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு. இதில் வந்து 100 கேள்வி கேட்பாங்க. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு கிடைக்கும். அதான் TNPSCக்கு நார்மலாக நம்ம எக்ஸாம் எழுதுகிற மாதிரியே தான் இதுலேயும் உண்டு. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் வந்து வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்ட் பி. இந்த பார்ட் பியை பொறுத்தவரையிலும் ஜென்ரல் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பொது அறிவு மற்றும் பொதுத்திறன், உங்களுக்கு ஜென்ரலாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அதற்கான உங்களுடைய ஆன்சர்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பரிசோதனை பண்ணுவாங்க. அதே போல் பார்ட் ஏவில் தமிழில் மட்டுமே தான் இருக்கும். தமிழில் மட்டும்தான் அந்த கொஸ்டின் பேப்பருங்கிறது இருக்கும். ஆனால் பார்ட் பியில் உங்களுக்கு தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும். தமிழ் ஆங்கிலம் ரெண்டுத்துலேயுமே இருக்கக்கூடிய அந்த கேள்வித்தாள் அப்படிங்கிறது ரெண்டு விதத்திலையுமே இருக்கும். அதே போல் தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் 40% மதிப்பெண் எடுக்கணும். 100க்கு 40 மார்க் அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுத்தாக வேண்டும். அதுமாதிரி பார்ட் ஏவில் நீங்கள் வந்து 40% மதிப்பெண் எடுத்துட்டீங்கன்னா தான் நீங்கள் பார்ட் பிக்கு நீங்கள் வந்து போக முடியும். இல்லைன்னா இதில் 40ல் இதில் வந்து உங்களுக்கு வரலன்னா நீங்கள் பார்ட் பி நீங்கள் எக்ஸாம் எழுத முடியாது. அதாவது பொது அறிவுத்திறன் இதுலேயே உங்களை வந்து ஃபில்டர் பண்ணிடுறாங்க. ஆக கண்டிப்பாக 40% அப்படிங்கிறது வேண்டும். இந்த அறிவிப்பு வெளியான நாள் அப்படிங்கிறதுன்னு பார்த்தோம்னா 30/1/2024. விண்ணப்பிக்க கடைசி நாள் அப்படிங்கிறது 28/2/2024. இப்போ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இந்த பிடிஎஃப்ல இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்க்குறீங்க. இந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா அதுக்கான அந்த லிங்க்கும் கொடுக்குறோம். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த பிடிஎஃப் வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வேணாலும் படிச்சுக்கலாம். அதே போல் உங்களுக்கு விண்ணப்பம் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷனுக்கான அந்த அப்ளை லிங்க்கு அதையும் கீழே வந்து கொடுத்துருக்கோம். அதில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்க்கு ஃபஸ்ட்டு இருக்கிறதுல நீங்கள் எடுக்கணும். அடுத்தடுத்து கீழே இருக்கிறதுலாம் வந்து எக்ஸ்பைரி ஆனது. ஃபஸ்ட்டு லிங்க்கு அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் அதிலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இது வந்து ஒரு உபயோகமான ஒரு தகவலாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் இதை வந்து ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு உதவுனாலும் வேறு யாருக்காவது வேணாலும் உதவட்டும். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் மிக்க மகிழ்ச்சியே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.